வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades, Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் டிஷர்ட். டிஷர்ட்லேயோ கேர்ள்ஸுக்கு இருக்கக்கூடிய டிஷர்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். பெரும்பாலும் என்ன அப்படின்னா நம்ம சேனலில் ஜென்ஸுக்கு என்ன டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருப்போம். ஆனால் பெண்களும் டிஷர்ட் அணியக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது இருக்கிறது. அவர்களுக்குன்னு தனியாக டிஷர்ட் இருக்கிறது, அதை நீங்கள் ஏன் போட மாட்டேன்றீங்க அப்படின்னு ஒரு கஸ்டமர் நம்மகிட்ட கேட்டிருந்தார். நியாயமான கோரிக்கை தானே. வாடிக்கையாளர்களின் கோரிக்கையை தீர்த்து வைக்க வேண்டியது நம்முடைய கடமை. அந்த வகையில் கேர்ள்ஸுக்கு இருக்கக்கூடிய டிஷர்ட். இப்போது கேர்ள்ஸுக்கு மட்டும்தான் டிஷர்ட் இருக்கா அப்படின்னா இல்லை, லேடிஸுக்கும் டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. ஆனால் உங்கள் குழந்தைகளுக்கான டிஷர்ட்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் சாம்பிள்ஸ் மட்டும்தான். எல்லாத்தையும் காமிக்கணும் அப்படின்னா ஒரு வீடியோ அப்படிங்கிறது பத்தாது. Velavan Silks and ரெடிமேட்ஸுக்கு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களால் பார்க்க முடியும். லேடிஸ் டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் இன்னொரு நாள் நிச்சயமாக உங்களுக்காக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே 2 வயசுல இருந்து 15 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கான டிஷர்ட்ஸ் கலெக்ஷன்ஸை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு தெரியணும், ஏதாவது அப்டேட் வேணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் நம்ம சேனலோடு இணைந்தே இருக்கணும். இது மாதிரியான புதிய புதிய அப்டேட்டுக்கள் வந்த உடனே உங்களுக்கு உடனே வரணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.